மக்களே, காலையில் 2 மணிக்கு நம்ம மீன்கள் வாங்க வந்திருக்கோம். ஸோ 1:15க்கெலாம் எந்திரிச்சோம். எந்திரிச்சு ஒரு கால் மணி நேரத்தில் கிளம்பிட்டு நம்ம 1:30க்கெலாம் வண்டி எடுத்தாச்சு. 2 மணிக்கு வந்து காசிமேடில் ரீச் ஆயாச்சு. வந்த உடனே ஒரு வண்டி பிடிச்சாச்சு வாடகைக்கு. இன்றைக்கி டோட்டலாக வந்து நம்ம ஒரு 9 கூடை மீன்கள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கெல்லாம் சின்ன மீன்கள் தான். இந்த சங்கரா மீன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு போகுது. அயிலை மீன்களும் எடுத்திருக்கோம். அதாவது காணாங்கழுத்தையும் சொல்லுவாங்க. ஸோ அந்த மீன்கள் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஒரு கூடை ஃபுல்லாக நான் பார்த்தீங்கன்னா 15 கிலோ. இதில் வந்து சின்ன மீன் வரும், பெரிய மீன் வரும். குவாலிட்டி வைஸ் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம சங்கரா அயிலை ரெண்டுமே எடுத்திருக்கோம். அயிலை வந்து நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுக்க போகிறோம். சங்கரா வந்து க்ளீன் பண்ண போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், போட்லேருந்து பிடிச்சிட்டு வர மீனை நிறைய பேரல் எடுத்துகிட்டு போவாங்க. அதில் ஐஸ் கட்டி போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பிடிச்ச மீன்லாம் அந்த பேரலில் ஐஸ் இருக்குல்ல, ஸோ அதில் போட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. கரைக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பேரல்லேருந்து எடுத்து லைட்டாக வாஷ் பண்ணி மீன்லாம் இந்த மாதிரி கூடையில் வச்சு ஏலம் விடுவாங்க. நமக்கு பிடிச்ச மீனை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் காலையில் சீக்கிரம் மார்க்கெட் போய் மீன் வாங்கின அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மீனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.